இப்ப பேருன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆஹ் முருகர் பக்தர்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம்.
ம் ம் ம்
அப்ப முருகர் சம்பந்தமான பேர் யாராவது வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டு திருமணம் நடக்குமோ அப்படின்ற சந்தேகமும் வருது.
ம் ம்
அது இருக்குமா சார் ஜாதகப்படி?
இல்லை, முருகனுக்கு ரெண்டு திருமணம், முருகன்ற பேருக்கு ரெண்டு திருமணம் சொல்ல தேவையில்ல, சரவணன்ற பேருக்கு வருதுங்க. ஏன்னா முக்கியமாக முருகனுடைய பேரில் இந்த சரவணன்ற பேருக்கு தான் வந்து வள்ளி தெய்வானை கூட வரும்.
ம்.
சரிங்களா? அதனால வந்து சில பேர்களுக்கு அந்த ரெண்டு இது வருது. அப்போ முருகனுடைய பேர் வச்சுட்டாலே செவ்வாயுடைய பேர். அந்த செவ்வாய் வந்துட்டாலே கடன், நண்பர்களால் ஏமாற்றம், துரோகம், இந்த பார்ட்னர்ஷிப்பில் போய் லாஸ் ஆனவங்க ஃபுல்லாக அந்த முருகன் பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான்.
ம்.
நான் சொல்கிறது இப்போ எனக்கு பேர் வைக்கிறது மட்டும் இல்லைங்க, என் தம்பி பேர் முருகனாக இருந்தாலும் என்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருக்கும்.
ம். ம்.
அப்போ என் குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தருக்கு முருகன் பேர் வந்தால் கூட எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு கடன் விஷயத்துலையோ நண்பர்கள் விஷயத்துலையோ மாட்டி காசு இழக்க போகிறோம். அப்போ இவங்க தான் வந்து ஸ்பெகுலேஷன், கேம்லிங்கு, ஷேரு, ட்ரேடிங் இதுக்கெல்லாம் போய் மாட்டிக்குவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமா வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு லாஸ் ஆகுறது.
ம்.
அதுக்கப்புறமா வேற யாராச்சும் நம்பி கேஸு கோ கோர்ட்டு கேஸுக்கு சைன் போட்டு சூரிட்டி போட்டு லாஸ் ஆயிடுறது, மாட்டிக்கிறது, இவங்க கேஸ் வாங்கிக்கிறது, இதெல்லாம் வந்து முருகனுடைய பேர் இருக்கவங்களுடைய குடும்பத்தில் அடிக்கடி நடக்கும்.
ம். நடக்கும். ம்.
இந்த ரெண்டு திருமணம் இருக்கிறதுக்கு வந்து சரவணன்ற பேர் மேக்சிமம் வருதுங்க. அதுக்கப்புறம் அந்த ராஜ்குமார்னு ஒரு பேருமே வந்து ரெண்டு உறவுகளுக்கு வருது, ரெண்டு உறவுகளுக்கு வருது.
ரெண்டு உறவு. ம்.
அதுக்கப்புறம் அந்த அசோக்குன்ற பேர் வருது. இது மாதிரி இன்னொரு பதினஞ்சு இருபது பேருக்கு எல்லா பேரையும் சொன்னோம்னா எல்லாரும் குழப்பிக்குவாங்க.
ம். ம்.
இது வந்து என்னன்னா, இது தவிர்க்கலாமான்னா தவிர்க்கலாம்.
ம்.
அது வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட பிஹேவியர் மாதிரி தவிர்க்கலாமே தவிர இந்த பேர்கள் கண்டிப்பாக இந்த இதுக்கு வருது.
ம்.
அதே மாதிரி என்னென்ன பேர்கள் அதிகாரமாக இருக்கும். இப்போ முருகனை வந்து செவ்வாய்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ செவ்வாய் பவராக இருக்குது, உடனே நான் வந்து ஹெல்த்தியாக இருப்பேன் அப்படின்னு அர்த்தம் இல்லை.
ம்.
செவ்வாயை வந்து ரோகம்னு கூப்பிடுறாங்க ஜோசியத்தில்.
ம்.
ரோகம்னா நோயாளின்னு அர்த்தம். செவ்வாய் பவராச்சு அப்படின்னா ரோகம் ஆயிரும்.